பிரபல யூடியூபர் ராகுல் டிக்கி சாலை விபத்தில் உயிரிழந்த செய்தி கேட்டு அவரது சப்ஸ்கிரைபர்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர். இணையத்தில் அவருக்கு பலரும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இன்றைய காலகட்டத்தில் சோசியல் மீடியா என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நகைச்சுவை, பாட்டு, சமையல், நடனம், கூத்து, பிராங்க் என பலர் தங்களின் திறமைகளை நிரூபித்து வருகிறார்கள். அப்படி ரசிகர்கள் மனதில் பதிந்த வீடியோ கிரியேட்டர் தான் ராகுல் டிக்கி. அவரின் நகைச்சுவை வீடியோவை பார்த்து சிரிக்காத ஆட்களே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு ரசிகர்களை வயிறு வலிக்க சிரிக்க வைத்திருப்பார். இவருடைய சேனலுக்கு என்று தனி ரசிகர் பட்டாளம் உண்டு. இப்படி ரசிகர்களை சிரிக்க வைத்து வந்த ராகுல் சாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். இந்த செய்தி அவரது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஈரோட்டில் வசித்து வரும் கவுந்தம்பாடி என்ற இடத்தில் உள்ள பாலத்தில் வந்து கொண்டிருந்த போது விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இணையத்தில் அவர் விபத்தில் சிக்கிய போட்டோ ஒன்றும் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் இணையத்தில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். மேலும் பலர் எங்களை சிரிக்க வைத்து அழகு பார்த்த உங்களுக்கா இந்த நிலைமை என்றும், சிரிக்க வச்சது போதும்னு கடவுள் உன்னைய வர சொல்லிட்டாரா என இரங்கல் பதிவினை வெளியிட்டு வருகின்றனர். அண்மையில் ராகுல் டிக்கி யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்திருந்தார். அதில், நான் பாலிடெக்னிக் படித்துக் கொண்டிருந்த போது அப்பா அம்மாவை விட்டு பிரிந்து விட்டார். இதனால் என்னால் படிப்பை தொடர முடியாமல் போய்விட்டது. அதன்பின் செருப்புக்கடை, சாக்கடையை சுத்தம் செய்வது என பல வேலைகளை செய்திருக்கிறேன். என்னுடைய கனவே அம்மாவை சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும். என்னுடைய கனவே குடிசையாக இருந்தாலும் அது சொந்த வீடாக இருக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். தற்போது அவர் விபத்தில் உயிரிழந்த நிலையில் இந்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்டாகியுள்ளது. இவருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.